ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னா the most notorious stalker season 1 episode 4 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் அதே நேரத்தில் சூப்பராகவும் போக ஆரம்பிக்கும். நிறைய டீட்டெயில்ஸை இன்டெரக்டாக சொல்லியிருக்கிறதுனால சில விஷயங்களை மாடிஃபை பண்ணி explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the most notorious stalker season 1 episode 4. இப்போ ஆல்மா நம்ம ஹீரோ கூட ஒரே பெட்ல ஒன்னா தான் படுத்திருக்கா.
எந்திரிச்சு
போலான்னு பார்த்தா நம்ம ஹீரோவா விட மாட்டேங்கிறா. நம்ம ஹீரோவா மண்டையிலே ஒன்று போடுறான். இப்போ நம்ம ஹீரோ ஜாப் வாட்ஸ்அப் பண்ண அந்த வில்லேஜ் சீஃபை காமிக்கிறாங்க. லோபியான் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, ஆமா மற்ற மெம்பர்ஸ்லாம் எங்கன்னு சீஃப் கேட்க, அவங்கெல்லாம் இப்போ இல்லை, நானும் இவ்வளோ மட்டும் தான் நம்ம ஹீரோ சொல்றான்.
அவன்
சரி அந்த தீஃப் கேங்க பத்தி சொல்லுங்க நம்ம ஹீரோ கேட்கறான். அந்த சீஃபோட பொண்ணு ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. லோபியான் வராங்கன்னு சொன்னதும் அவ எவ்வளோ எக்ஸைட்டடா இருந்தா தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நோயல் உங்களை திரும்பவும் பார்த்துட்டேன்னு அந்த பொண்ணு தனியா இருந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கா. இந்த லெட்டர்ல 20 திருடங்கன்னு சொல்லியிருக்கீங்க, ஆல்ரெடி பக்கத்து டவுன்ல அவங்க ரைட் பண்ணிட்டாங்களேன்னு கேட்கவும் ஆமா பொண்ணுங்க குழந்தைங்கன்னு யாரையும் விட்டு வைக்கலன்னு சீஃப் சொல்றாரு. சரி காம்பன்சேஷனா நான் சொன்ன மாதிரி 200,000 அட்வான்ஸும் 100,000 ஜாபை முடிச்ச அப்புறம் வேணும்னு சொல்லவும் 200,000 அட்வான்ஸ் அவங்க கொடுக்குறாங்க.
2 3 சரி
ஜாபை நான் முடிச்சுட்டு வரேன், மற்றதை அப்புறம் பேசலாம். நம்ம ஹீரோ கிளம்புறான். அவன் சரியான பொம்பளை பொறுக்கி, அவன் ஒய்ஃப் கூட இருந்தோம் என் செஸ்டையும் அவன் பார்த்துட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி ஆல்மா கத்துறா. அந்த சீஃபோட பொண்ணு நம்ம ஹீரோ வந்து மீட் பண்ணி, நயல் போன தடவை நீங்க சொல்லி கொடுத்த இந்த ஹெலிகாப்டர் நல்லா ஒர்க் ஆகுது, இந்த பேம்பு டிராகன் ஃபிளை ஊர்லயே என்னோட தான் ரொம்ப ஹைட்டா பறக்குது தெரியுமா, போன வருஷம் நீங்க கொடுத்தது அவங்க ஞாபகார்த்தமா நான் இன்னும் என் கையிலேயே வச்சிருக்கேன், அண்ட் என்கிட்ட இருக்கிறதுல விலை மடிக்க முடியாததும் இதுதான் அந்த பொண்ணு சொல்றா.
நீ
வேலையை முடிச்சுட்டு வாங்க, நைட்டு நானும் எங்க அம்மாவை விருந்து ரெடி பண்ணி வச்சிருப்போம் அப்படின்னு வா சொல்லிட்டு போகவும் அந்த சின்ன பொண்ணோட மனசை கவர்ந்துட்ட போல அப்படின்னு ஆல்மா கேட்கறா. வேலையை மட்டும் பாப்பமா அப்படின்னு நம்ம ஹீரோ அவளை கூட்டிட்டு போறான். 20 திருடங்கன்னு அந்த சீஃப் சொல்லியிருப்பான். பட் இந்த இடத்துல 50 தீஃப்க்கும் மேல இருக்கிற மாதிரி தெரியுது.
அண்ட்
அந்த திருடங்களோட பாஸ் ராசார் பிளேட், அவன் ஒரு வாண்டட் கிரிமினல். அவன் தலையை கொடுத்தா 2 மில்லியன் தருவாங்க. போக அவன் ஒரு பி ரேங்க் உன்னால பீட் பண்ண முடியுமான்னு கேட்டா என்னால ஈஸியா பீட் பண்ண முடியும்னு ஆல்மா சொல்றா. அந்த பாஸ் கூட தனியா ஃபைட் பண்ணா ஜெயிப்பேன், பட் மத்த திருடங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லவும் என் கிட்ட பிளான் இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோவனோட லிங்க்குங்கிற ஸ்கில்லை யூஸ் பண்ணி தூரத்துல இருக்கிறவங்ககிட்ட பேச முடியும். ஆல்மா ஸ்டெல்த்ல போயிட்டு நான் சொன்னோன்னே அட்டாக் பண்ண நம்ம ஹீரோ சொல்லி எல்லாரையும் ஸ்டன் ஹாலோ யூஸ் பண்ணி அசைய விடாதபடி பண்ணிட்டு ஆல்மா மின்னல் வேகத்துல போய் அந்த லீடரோட கழுத்துலயே கத்தியை இறக்கிருந்தா. நான் வர வர எனிமீஸை பிஸியா வச்சிரு அப்படின்ட்டு நம்ம ஹீரோவோ ஃபாஸ்டா இங்க வரான். பட் ஆல்மா என்னடானா எல்லாரையும் என்ஜாய் பண்ணி கொன்னுட்டு இருக்கா. இவளை கண்ட்ரோல் பண்ணாம விட்டா இவ ஒரு நாள் பிரச்சனையா வருவா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஆல்மா கண்ணை மூடு, ஃபிளாஷ் கிரனேட் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட கன்னை யூஸ் பண்ணி ஃபயர் ஐசன் யூஸ் பண்ணி எல்லாரையும் கொன்னுட்டு இருக்கான். வா நீங்க ரெண்டு பேரும் சேஃபா வந்துட்டீங்களா சந்தோஷம் அப்படின்னு அந்த வில்லேஜ் சீஃப் சொன்னா அவங்க பாஸோட தலையவோ கொண்டு வந்திருக்கோம் நம்ம ஹீரோ காமிக்கிறான். பேலன்ஸ் பணத்தை சொன்னபடி தெரியா நம்ம ஹீரோ கேட்டா அதுக்கு முன்னாடி வந்து விருந்து சாப்பிட்டு போங்களேன் அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு. நானும் உங்களை மாதிரியே ஒரு சீக்கிரம் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கா. அடல்ட்டான அப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணி சீக்கிரம் ஆகு, நீ நல்லா ஸ்ட்ராங்கான பொண்ணா மாறினா என்னோட பார்ட்டிலேயே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அண்ட் சீக்கிரம் ஆகுறது ஈஸி கிடையாது, நிறைய செலவாகும் நம்ம ஹீரோ சொல்றான். ஈவன் அந்த பொண்ணு ஜஸ்ட் விளையாட்டுக்கு அப்படி சொன்னாலுமே கூட ஒரு சீக்கிரம் ஆகிறதுக்கு எதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம ஹீரோ அவளுக்கு சொல்லி கொடுக்குறான். கண்டிப்பா ஸ்ட்ராங் ஆகி ப்ளோ பியான்ல வந்து ஜாயின் பண்ணுவேன் அப்படின்னு வா நீ ஸ்ட்ராங்கான சீக்கிரம் வந்தா கண்டிப்பா நான் உன்னை ஏத்துக்கிடுவேன் நம்ம ஹீரோ சொல்லுவோம். அந்த பொண்ணும் ஹாப்பி ஆகுறா. இந்த மாதிரி ஸ்பெஷல் லொகேஷனுக்காகவே இந்த ஸ்பெஷலான வைனை வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் கொடுக்குறாரு. இந்த அங்க குடிங்கன்னு அந்த சீஃப் கொடுத்தா, இவ்வளோ காஸ்ட்லியான வைனுன்னு சொல்றீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க குடிங்க அப்புறம் நாங்க குடிக்கிறோம் நம்ம ஹீரோ சொல்லவும். அது வந்து இல்ல நான் சரக்கடிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த சீஃப் சொல்லவும், சரக்கடிக்காதவர் எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியான ட்ரிங்கை வாங்கி வச்சிருக்கணும் நம்ம ஹீரோ கேட்கறான். பரவாயில்ல, நீங்க கொடுத்த அந்த காஸ்ட்லியான வைன் பாய்சன் கலந்த வைனை ஒரு மடக்காச்சும் குடிங்க நம்ம ஹீரோ சொல்லவும். என்னது நான் பாய்சன் கலந்துருக்கேன், உன்கிட்ட அதுக்கான ப்ரூஃப் இருக்கா, இஷ்டத்துக்கு பேசாதன்னு சீஃப் சொன்னா. அப்ப பாய்சன் இல்லல்ல, அதை நீ எடுத்து குடிக்க வேண்டியதுதானே, நீ பொய் சொன்னதை ப்ரூஃப் பண்றதுக்கு என்கிட்ட 3 காரணம் இருக்கு. அதோட எண்ணிக்கையை கம்மியா சொல்லி ரிவார்டு மணியை குறைக்கலான்னு பார்த்த, ரெண்டாவது சீப்பான ஆல்ரெடி ஓப்பன் பண்ண வைனை புதுசா இருக்கிற மாதிரி கொண்டு வந்த, மூணாவது நீ எங்களை கொல்ல துடிக்கிற பிளட் லிஸ்ட்டை நீ அந்த வைனை கொண்டு வந்ததுல இருந்து நான் சென்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும். அண்ட் என்ன மாதிரி அசாசின்ஸ்லாம் பாய்சன் டாலரன்ஸ் கொண்டவங்க அப்படின்னு வா சொல்றா. இதுக்கெல்லாம் எந்த எவிடன்ஸும் இல்லைன்னு அந்த சீஃப் சொன்னா. அப்ப நீ இதை கொடி நம்ம ஹீரோ சொல்றான். வாய மோடுறா, நீ சொல்றதை நான் ஏன் கேட்கணும், என் வில்லேஜ் விட்டு வெளியே போனவன் கத்துனா. கன்ஃபஸ் நம்ம ஹீரோ ஸ்கில்ல யூஸ் பண்ணுவோம். ஆமா நான் இதுல பாய்சன் கலந்துருக்கேன், திருடங்களை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களை கொண்டுட்டா அந்த பணத்தையும் நான் எடுத்துக்கலாம்னு நினைச்சேன்னு அந்த சீஃப் சொல்றான். நம்ம ஹீரோ ஓடி போய் அவனோட ரைட் கண்ணை நோண்டிருந்தான். ஜஸ்ட் உன் கண்ணோட நிறுத்துவன் நினைக்காத, மூக்கு காது கை கால் எல்லாத்தையும் வெட்டுவேன் நம்ம ஹீரோ சொல்லவும். என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க ப்ளீஸ் என்ன விட்டுருங்கன்னு அவன் சொன்னான். மன்னிப்பா, நீ எங்களை கொல்ல பாத்திருக்க அப்படியே விட்டுருவேன்னு நினைச்சியா, உன்கிட்ட இருக்கிற மொத்த காசையும் கொடு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆனா கேபினோ ஃபேமிலி கிட்ட இருந்து நான் கடன் வாங்கியிருக்கேன், அவங்க என்ன சும்மா விட மாட்டாங்கன்னு அவன் சொல்றான். அதை பத்தி நான் எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு நம்ம ஹீரோ அவனோட இன்னொரு கண்ணை போடுங்களான்னு பார்த்தா இதுல 8 லட்சம் ரூபாய் இருக்கு, எங்க அப்பாவை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறா. ப்ளீஸ் அந்த கடங்காரங்க வந்து கேட்டா நான் என்ன பண்ணுவேன்னு அந்த சீஃப் கேட்கவும், அப்பா இப்போதைக்கு உங்க உயிர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மொத்த காசையை கொடுத்துருதா. சரி நம்ம ஹீரோவா அந்த காசை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறான். சீக்கர்ஸ் நீங்க எல்லாரும் ரொம்பவே மோசமானவங்க, எல்லா சீக்கர்ஸையும் நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வில்லேஜ் சீஃபோட பொண்ணு சொல்றா. சீக்கர்ஸோட லைஃப் ரொம்பவே டஃப்பானது இல்ல, உன்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆன பொண்ணு இப்போ உன்னை வெறுக்கிறாளே அப்படின்னு சொல்லி ஆல்மா கேட்கவும், மத்தவங்க செய்யற தப்புக்காக மத்தவங்கள நான் காயப்படுத்தாத லெவலுக்கு நான் ஒன்றும் நல்லவன் கிடையாது, அப்படி இருந்தா நான் பொழைக்கவும் முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல. பரவாயில்ல பாவம் பிக்சிஸ் நான் கூடவே எப்பவும் இருப்பேன் கவலைப்படாதன்னு வா சொல்றா. மேல ஒரு ஏர்ஷிப் பறந்து போய்கிட்டு இருக்கு, 3 ஸ்டார் ரெகாலியாவோட சிம்பிள் அதுல இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். அதுக்கு என்ன அர்த்தம்னு ஆல்மா கேட்கறா. இந்த எம்பையர்ல 7 ரெகாலியா கிளான்ஸ் இருக்கு, எம்பையரோட 7 ஸ்ட்ராங்கஸ்ட் கிளான். அந்த மாதிரி ஸ்ட்ராங்கஸ்ட் கிளானுக்கு எம்பையரே அஃபீஷியலா ஒரு ஏர்ஷிப்பையோ கொடுப்பாங்க. அவங்க ஜஸ்ட் ஸ்ட்ராங் மட்டும் கிடையாது, வெல்த் பவர் ஃபேம் எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். இன்னும் ஒரு வருஷத்துல நான் அந்த ரெகாலியால இருப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஆல்மா பிளாஷ்பேக்கை யோசிக்கிறா. நான் தான் ஸ்ட்ராங்கா இருக்கேன்ல, அப்புறம் ஏன் இந்த சொசைட்டிக்கு செட் ஆக மாட்டேன் அப்படின்னு ஆல்மா கேட்கவும், அப்ப இதுக்கு பதில் சொல்லு, உன்னோட தாத்தாவா இருந்த முன்னாள் சொசைட்டி லீடர் அவரை கொன்னது நீ தானே அப்படின்னு கேட்கவும், ஆமா ஓவர் டெத் கிட்ட தோத்ததுக்கு அப்புறமா அவர் பயந்தாங்குழியா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆல்மா சொல்றா. அது என்னமோ உண்மைதான், அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டா இருக்கிறது பிடிக்கும்னு சொல்லுவோம். ஆனா ஓவர் கிட்ட தோத்ததுக்கு அப்புறமா அவர் மாறிட்டாருன்னு ஆல்மா சொல்றா. தான் வீக் ஆயிட்டாமோங்கிற பயத்திலேயே தான் அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த புது லீடர் சொல்றான். நான் ஒன்னும் அவரோட சொந்த பேத்தி கிடையாது, வில்லேஜ்ல இருந்து பொண்ணுங்களையோ பசங்களையோ கடத்திட்டு வந்து அவரை மாதிரியே ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் அசாசினை கிரியேட் பண்றதுக்கு அவர் ட்ரைனிங் கொடுத்தாரு. ஓவர் டெத் கிட்ட தோத்து போன அந்த வீக்னஸை மறைக்க தன்னை மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கரணியே இல்லாத அசாசினை அவர் கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாரு. அப்படிதான் நான் கிரியேட் ஆனேன்னு ஆல்மா சொல்லவும், ஆனா ஆல்மா உனக்கு இங்க இடம் இல்லைன்னு புது லீடர் சொல்றான். ஆனா நான் தான் ஸ்ட்ராங்னு ப்ரூவ் பண்ணிட்டேன்னு அப்புறம் ஏன் ஆல்மா கேட்கவும், நீ ஸ்ட்ராங் தான் நான் ஒத்துக்கிறேன், பட் நம்ம சொசைட்டிக்கு நீ செட் ஆக மாட்டேன். இதுக்கப்புறம் நம்ம காசுக்காக கொலை பண்ண போறதில்ல, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பவர்க்காக கொலை பண்ண போறோம். இனி கொலை பண்றது மட்டுமே நம்மளோட என் கோல் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 21 வருஷமா என்ன ஒரு கில்லரா மட்டுமே ஃபோர்ஸ் பண்ணி கொடுமைப்படுத்தி வளர்த்தாங்க. எந்த ஒரு சந்தோஷத்தையும் நான் லைஃப்ல என்ஜாய் பண்ணாம வளர்ந்தது அப்ப எதுக்காக? இவ்வளோ கஷ்டத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு வளர்ந்தது எதுக்காக? என்னோட அந்த 21 வருஷத்தையும் எனக்கு திரும்ப கொடுங்க, நான் இழந்த லைஃப் எனக்கு திரும்ப கொடுங்க, இப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு ஆல்மா கேட்கவும், இனி உன்னோட லைஃப் உன்னோடது, உன் விருப்பப்படி நீ என்ன வேணா பண்ணலாம். ஓவர் டெத்துக்கும் ஒரு பேரா இருக்கான்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு அந்த புது லீடர் சொல்லுவான். அவன் ஸ்ட்ராங்கான்னு கேட்டா தெரில, அவனோட கிளாஸ் ஒரு டாக்கர், இருக்கிறதுலயே வீக்கஸ்ட் ஜாப் அதுதான். அவனை போய் பாரு, உன் லைஃப் மேபி மாறலாம். அவன் பேரு நோயல் ஸ்டோலன் அப்படின்னு நம்ம சொல்லி விட்டுருப்பான். அவன் நம்ம ஹீரோ வந்து கட்டி பிடிச்சி, நோயல் என்னானாலும் சரி எப்பவும் நான் அவன் கூடவே இருப்பேன் அப்படின்னு ஆல்மா சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆல்மா 21 வருஷமா அசாசினா ட்ரைனிங் எடுத்ததுனால ஒவ்வொரு நாளும் அவ உயிரோட இருக்கதே கஷ்டம் தான். மற்ற எல்லாத்தையும் கொன்னு அவ ஸ்ட்ராங்கா மாறி இத்தனை வருஷம் நான் எதுக்காக கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ இருக்கிறதுலயே வீக்கஸ்ட் ஜாப் வச்சிருக்கிற டாக்கர் ஸ்கில்ல உள்ளவன், இப்படி இருக்கிற நம்ம ஹீரோவை விட்டு கொடுக்காம போராடுறான் அப்படிங்கிறத அவ பார்க்கும்போது நம்ம ஹீரோவை பார்த்து அவ இம்ப்ரெஸ் ஆகுறா. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.